நான் பெருவிடையிலே நம்பர் ஒன்னா செலக்ட் பண்ணி வளர்க்குறவன். வெயிட் ஆவரேஜா மூணு கிலோ மூன்றரை கிலோ ரேஞ்சில் எந்த ஒரு குறையும் இல்லாம நல்லா ஆரோக்கியமா இருக்கும் ஒரு குஞ்சுகள்லாம்.
இந்த நல்ல ஒரிஜினல் பொருளா இருக்க. கண்டிப்பா இதெல்லாம் இனப்பெருக்க கோழி, இதுனா சேவல் தனிகள் உங்களுக்கு விற்பனைக்கு பிரச்சனையே இல்லை.
அது நாலு நாலே கிலோ வரும். அதான் எனக்கு நல்லா இருக்கும். பூரா இனப்ப இனப்பெருக்கத்துக்கு தான் நல்ல எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லபடியா விற்கிறேன்.
யாரும் கேட்டா கொடுப்பீங்களா? அவங்க மாசம் ஒரு ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கலாமா?
கண்டிப்பா கொடுப்பேன், கண்டிப்பா சம்பாதிக்கலாம். நூறு கோழில இருக்கப்போ ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கலாம், எந்த குறையும் வராது.
இந்த கோழி எவ்வளவு சார் இருக்கும் உயிரிடன்னு சொன்னா?
அது உயிரடையே மூணு கிலோக்கு மேல வருங்க.
இது என்ன எத்தனை மாசம் கோழி?
எட்டு ஒன்பது மாசம் தான் ஆச்சு கரெக்டா. காப் சிரப்பி ரெண்டுமே ஒரு ஒரு மூடி ஊற்றி இறையில ஊற வச்சு திருப்பி அள்ளி வச்சிருவேன். பெருசாகணும். ஒரு ஐநூறு ஆயிரம் உருப்படி அடுத்த வட்டம் வரப்ப பண்ணைகள் பெரிய வண்ணமா காட்டணும். நான் ஹெல்த்தியா அருமையா இருக்கு. வரும் முன்னாடி எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க.
ஓ, இதெல்லாம் தாய்க்கோழியில உண்டானதான்.
இதெல்லாம் ஒரு தாய் கோழி பொரிச்சது தான். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி, ஒரே தாலுகா தான், உசிலம்பட்டி தாலுகா தான், டவுன் தான் சார்.
ஓ,
இது என்ன பெருவிடைகள் சார் பூராமே.
அந்த கோழிகள்லாம் எங்க போய் வாங்குனீங்க ஆரம்பத்துல?
இல்லை ஆரம்பத்தில் நான் சிறுவிடைகள் வச்சிருந்தப்ப ஒன்றும் நல்லா இல்லை. அதுக்கப்புறம் பெருவிடைகள் வேணும்ட்டு நான் வெளியில போய் கொஞ்சம் நம்மளுக்கு தெரிஞ்ச நண்பர்கள்ட்ட இருந்து பெருவிடை வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தேன். அதில் வந்தது அந்த பெருவிடைகள் பூரா. இது வெளியில இன்னும் திறந்து விடல. திறந்து விட்டோம்னா ஒரு ஒன்றரை ஏக்கருக்கு இருக்கு. நல்ல விதமாக வெளி மேய்ச்சல் போய் வரும் சார். ஆரோக்கியமா இருக்கு. எந்த
ஆரம்பத்துல நோய் மேலாண்மைக்கு என்ன பண்ணீங்க, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சார் ஆரம்பத்தில் நோய் மேலாண்மை கொஞ்சம் இங்கிலீஷ் மருந்து எடுத்துக்கிட்டேன். அப்போ அந்த அளவுக்கு கொஞ்சம் கேட்டுச்சு, பெரும்பாலும் கேட்கல. அதனால ரொம்ப முடியாமல் வந்துட்டு இப்போ புதுசாக hem ஒன்று ஒன்று வந்துச்சு. ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என் நண்பர் சொன்னார். நானும் யூடியூப் சேனலை பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சரி நான் சார்ட்ட என்னன்னு பேசி மருந்து ஆர்டர் போட்டேன், வந்துச்சு. இதை கொடுத்ததுலேருந்து கொஞ்சம் நோய் குறையுது. சளி காய்ச்சல் எதுவும் வரல, நல்லா இருக்கு. ஒரு வருஷமா இப்போ எந்த குறையும் இல்லாமல் நல்லா இருக்கு, ஆரோக்கியமா இருக்கு. குஞ்சில பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பூராமே.
ஓகே, இதை எப்படி கொடுப்பீங்க? கொடுக்கறது
கொடுக்கறது hem ஒன்று காப் சிரப்பு, இது ரெண்டுமே கலந்து காலைல தண்ணியிலையும் இறையிலும் சரி தண்ணியிலும் சரி கலந்து வச்சிருவேன். அளவு ஒரு மூடி கொடுத்தா போதும் சார். இதுல ஒரு மூடி, காப் சிரப்புல ஒரு மூடி. கொஞ்சம் முன்ன பின்ன கூடினாலும் நாட்டு மருந்துனால எந்த ஒரு நோய் குறையும் இல்லை.
இது
இது சுக்காவுக்கானது.
சுக்கானா என்னது ஆக்சுவலா?
அது சுக்கான்னா நம்ம குடல் புழு இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் இதுலேயே ஆட்டோமேட்டிக்காக நீங்கி வெளியே வந்துடுது.
அது எவ்வளவு நாளைக்கு ஒரு டைம் கொடுக்கணும்?
இது அது அது ஒரு மூணு நாள் கொடுத்தா இது ஒரு மூணு நாள் கொடுக்கலாம். சுக்காவும் காப் சிரப்பும் சேர்த்து கொடுத்தா இன்னும் நல்லா இருக்கு. இதனால எந்த சைடு எஃபெக்ட்டும் வரல.
இது என்ன என்ன வழி? நிறைய லைனேஜ் சொல்றாங்கல்ல,
லைனேஜ் இருக்கு சார், எல்லார்ட்ட இருந்து என்கிட்ட இருக்கு. இது பெருவிடை மட்டும் தான் வளர்க்குறேன் இப்போதைக்கு. எனக்கு அதான் பிடிச்சிருக்குன்ட்டு பெருவிடை மட்டும் தான் வச்சிருக்கேன்.
ஏன் சிறுவிடை நீங்க வளர்க்க? சிறுவிடை லாபம் தானே சொல்றாங்க.
சிறுவிடை இருந்துச்சு, வளர்த்தேன். அந்த அளவுக்கு எனக்கு அது சிறப்பாக வரல. பெருவிடை இப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால இப்போ இந்த மூணு வருஷமாவே பெருவிடை லைன்ல நல்லா வளர்க்குறேன். இல்லை
சிறுவிடையோட பெருவிடை லாபம் தானா?
பெருவிடை கண்டிப்பா லாபம் சார். கொஞ்சம் இடம் கூடுது, நல்லா கொஞ்சம் விற்கலாம்.
எவ்வளவு நாள்ல ஒரு கிலோ வெயிட் வருது?
ஒரு கிலோ வெயிட்னும் போது கொஞ்சம் நம்ம திருச்செல்ல காட்டு மேய்ச்சலும் போய் வரனால கொஞ்சம் ஒரு மூணு நாலு மாசத்துல நல்லா ஏறிடுது உடம்புலாம்.
ஆரம்பத்துல எப்படி குஞ்சா வாங்குனீங்களா, எப்படி வாங்குனீங்க நீங்க?
ஆரம்பத்துல நான் குஞ்சா வாங்கினேன். அப்போ வந்து எனக்கு அந்த அளவுக்கு நல்லா இல்லை. அப்புறம் பெரிய தாய் கோழியிலே கேட்டு நண்பர்கள்ட்ட இருந்து எப்படியாவது கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து அது மூலியமா எல்லாமே வந்தது அந்த உற்பத்தியாளர் நல்லா.
தாய்க்கோழி இருக்கு, எவ்வளவு சேவல் இருக்குது?
இப்ப தாய்க்கோழி ஒரு இதில் மட்டும் ஒரு பத்து கோழி இருக்கு.
ஆ,
வெளியில ஒரு உள்ள அடையில இருக்கு ஒரு பத்து கோழி. சேவல் இனவழிக்காண்டி ஒரு ரெண்டு மூணு சேவல் வச்சிருக்கேன் எப்பயுமே.
இல்ல பத்து கோழி இருபது கோழி தான் சொல்றீங்க. சிலர் நூறு கோழி இரநூறு கோழி முந்நூறு கோழின்னு சொல்றாங்க.
வளர்க்கலாம் சார். நம்ம இப்போ லேட்டஸ்டா வந்ததுனால கொஞ்சம் அளவாக தான் ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ள நார்மலா நார்மலா போறோம்.
ஆரம்ப நிலை, அகல கால் வைக்க வேண்டாம்.
ஆரம்ப நிலை. ஆமா, அகலக்கால் வைக்க வேணாம்னு பாக்குறோம். கொஞ்சம் வசதியானதுக்கப்புறம் இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி நாற்பது கோழி ஐம்பது தாய் கோழி உருவாக்குறதுக்கான வழி கண்டிப்பா என்னால் பண்ண முடியும். இதுல இப்ப ஸ்பேஸ்ன்னு பார்த்தா ஒரு பத்து சென்ட் கூட தான் எங்கன்னு இருக்கு. இன்னும் திறந்து விடல, திறந்து விட்டா நிறைய இருக்கும்.
இப்போ பின்னால ஏக்கர் கணக்கில் இருக்கும்.
ஏக்கர் கணக்குல இருக்கு,
வெளி மேய்ச்சலுக்கு போகும்போது அந்த நாய் பிரச்சனை.
எல்லாமே இருக்கும். ஒரு சில நாய்கள் ஒன்று ரெண்டு எடுத்துதான் போயிடும். அதையும் மீறி தான் நம்ம வளர்க்கணும்னு ஒரு எண்ணம்.
இந்த கோழிகள் எல்லாம் எந்த ஷெட்டுகளை தங்கும் எப்படி?
இந்த மரத்துல ஏறிக்கிறோம், இந்த மரத்துல அடையிறதுக்காண்டி பந்தல் போட்டு வச்சிருக்கேன். அது போக பகல்ல மழை வந்தாலும் உள்ள போய் நிக்கிற அளவுக்கு இது வச்சிருக்கேன். பாருங்க, எந்த ஒரு குறையும் இல்லாம நல்லா ஆரோக்கியமா இருக்கும் ஒரு குஞ்சு எல்லாம்
நல்ல ஒரிஜினல் பொருளா இருக்க.
நல்லா இருக்குங்க.
இது எப்படி விற்பனை? முட்டையா கொடுப்பீங்களா, குஞ்சா கொடுப்பீங்களா, கறிக்கு விற்கிறீங்களா?
முட்டையா கொடுக்க மாட்டேன், கறிக்கு கறிக்கு கண்டிப்பா கொடுப்பேன். ஒரு கிலோ ஒன்றரை கிலோவுக்கு வந்தாலும் நல்ல இடம் வந்தாலும் கறி கொடுப்பேன்.
உயிரிடை எப்படி கொடுக்குறீங்க நீங்க?
உயிர் எடை வந்து கிலோ எழுநூறு ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
ஒரு கிலோ உசிலம்பட்டியில எழுநூறு ரூபாய்க்கு வாங்கக்கூடியது ஆட்கள் இருக்காங்களா?
ஆமா, நிறைய இருக்காங்க. என்னால கொடுக்க முடியல, அதான் உண்மை.
அதான் உண்மை.
நீங்க சொன்னாலும் சொல்லண்டால எழுநூறு ரூபாய்க்கு தாராளம் வாங்கிட்டு போவாங்க.
சில பண்ணைகளை உயிரிட முந்நூறு ரூபாய்க்கு தான் கொடுக்க, நானூறு ரூபாய்க்கு மேல விற்க முடியல எங்க ஊர்ல.
அது கிராஸா வைப்பாங்க. நான் பெருவிடையிலே நம்பர் ஒன்னா செலக்ட் பண்ணி வளர்க்குறவன். நான் எழுநூறு ரூபாய்க்கு அது கெஞ்சி வாங்கிட்டு போயிடுவாங்க என்கிட்ட, எப்படியாவது கொடுங்கன்ட்டு.
அப்போ ஒரு கோழி எவ்வளவு சார் வெயிட் இருக்கும்? வெயிட்னா இந்த பொட் இந்த பொட்டை கோழி எவ்வளவு இருக்கும்?
வெயிட் ஆவரேஜா மூணு கிலோ மூன்றரை கிலோ ரேஞ்சில் குறைஞ்சி.
இது வெயிட் மூணு கிலோ இருக்கும்.
இது மூன்றரை கிலோ கம்மியாகும், கூடத்தான் வரும். ஆ, மூணு கிலோக்கு மேலதான் இருக்கும்.
அப்போ ஒரு ஒரு பொட்டை கோழி உயிரிடையில கொடுத்தாலே ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல வருது.
ஆ, கண்டிப்பா வரும். பொட்டை கோழில ஒரு ஐம்பது ரூபா சேர்த்து வாங்குவேன். எந்த கோழிலும் சேவல்னா ஐம்பது ரூபா குறையா கொடுப்பேன்.
அப்ப இதுல ஒரு நூறு கோழி வளர்த்தாங்கன்னா மாசம் ஐம்பது எவ்வளவு எடுக்கலாம்?
நல்ல லாபம் தான். நல்
மாசம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் எடுக்கலாமா?
எடுக்கலாம் சார், கண்டிப்பான முறையில் எடுக்கலாம், வளர்க்கலாம். இன்ட்ரெஸ்ட் வரணும் ஃபர்ஸ்ட்.
அந்த ஆர்வம் எப்படி வந்துச்சு?
சின்ன வயசுல இருந்து இருந்துச்சு, படிக்கும் காலத்துல இருந்தே. இருந்தாலும் படிக்க போயிட்டு வெளியே வெளியே எல்லாம் போயிட்டு வந்தனால என்ன படிப்புனால தொடர முடியல. இப்போ வந்து இப்போ ஒரு மூணு வருஷமாவே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து நான் நல்லபடியாக பண்றேன்.
உங்களோட சுய அறிமுகம், என்ன படிச்சிருக்கீங்க, என்ன தொழிலாம் பார்த்தீங்க, பார்த்துட்டு இதுல வந்திருக்கீங்க?
உங்க உசிலம்பட்டியில தான் படித்தேன். டுவெல்த்து முடிச்சிருக்கேன்.
ம்
ஆமாம், பசும்பொன் முத்துராம தேவரில் காலேஜ் படிச்சு படிச்சிருக்கேன். பிஏ சோசியாலஜி முடிச்ச பையன் நான். அதுக்கப்புறம் கொஞ்சம் நான் கடை கடையை வச்சு விவசாயம் பண்ணி நல்லபடியாக இருந்தேன். இப்போ வந்து எனக்கு இது இது வந்து கை கொடுத்து இப்போ ஒரு நாலஞ்சு வருஷமா மூணு வருஷமா நல்லபடியாக காப்பாத்துது. கோழி குஞ்சு மேலே இன்ட்ரெஸ்ட் எடுத்து நான் பண்றேன்.
இல்ல நிறைய ஒரு கோழி பண்ண ஆரம்பிக்காங்க, கடைசியில் அவங்களை காப்பாற்ற முடியாது தோல்த்துதாங்க.
அவ என்ன காலம் மருந்துகள் தான், வளர்ப்பு முறைகள் தான், நோய் மேலாண்மை எப்படி வளர்க்கணும் என்ன வளர்க்கணும் தெரியாம இருப்பாங்க.
என்ன காரணமா இருக்கலாம் உங்களுக்கு? நோய் மேலாண்மை
அதை பழகிக்கிங்கன்னு சொல்றோம். இங்கிலீஷ் மருந்துலாம் அந்த அளவுக்கு கேட்கல. இப்போ நம்மளுக்கு இந்த மருந்து மூலிகை மருந்து நல்லாவே கேட்குது, எந்த குறையும் இல்லை. நான் ரொம்ப நாளா தேடிக்கிருந்தேன், கஷ்டப்பட்டு கிடச்சிருக்கு. எனக்கு குறையும்
இல்ல மருந்தோட விலையே ஓரளவுக்கு லிமிட், அதை தாண்டி லாபம் எல்லாம் இருக்குதுங்களா?
இருக்கு சார். மருத்துவ வேலை நம்ம தேவைக்கு தானே வாங்க போறோம். அப்புறம் லாபம் இல்லாம எப்படி இருக்கு? லாபம் நல்லா இருக்கத்தான் போகுது, நல்லா இருக்கு.
ஒரு சென்டுல இடம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு கோழி வளர்க்கலாம்?
ஒரு சென்ட்ல கெப்பாசிட்டி ஒரு அஞ்சு கோழி அவன் வளர்க்கலாம், அவ்வளவுதான் அவன் வளர்க்க முடியும். சென்ட் வந்து கம்மியா இருக்கும், இடம் கூட இருந்தா நிறைய பொருள் உற்பத்தி ஆகும், நல்லா வளர்க்கலாம். கோழி சும்மாவே மதுரை மாவட்டத்துல கறி கஞ்சின்னா ஃபேமஸா ஓடும். கறி அது நாட்டுக்கோழினா நல்லா சாப்பிடும் ஜனங்க. அதனாலயே பெரும்பாலும் நாட்டுக்கோழி நல்லாவே விற்கும் இந்த பக்கம்.
இப்ப எல்லாம் பிராய்லர் மாட்டாங்களா மக்கள் எல்லாமே?
அதெல்லாம் இருக்கலாம் சார். பிராய்லர் சாப்பிட்டு என்ன பண்ண போறான்? ஒன்றும் பண்ண போறதில்ல. ஆம்பளை அந்த காலத்துலேயே சொல்லி வச்சாங்க மதுரை மாவட்டத்துல கறி கஞ்சி ஃபேமஸ்ன்ட்டு.
அது உசிலம்பட்டி சும்மாவே நாட்டுக்கோழினா ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஊர். நாட்டுக்கோழி ஞாயிற்றுக்கிழமை மட்டும் அடிக்காம இருக்கவே மாட்டாங்க. யாரா இருந்தாலும் பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு ரெண்டு கோழி அடிச்சா ஆவாங்க.
ஒரு டைம் உங்கள்கிட்ட வாங்கிட்டு ரெண்டாவது வர்றாங்களா? கோழி டேஸ்ட் இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி
கண்டிப்பா வராங்க, அதெல்லாம் நல்லா இருக்குன்னு வராங்க. ஏன்னா நம்ம பூரா வெளிமேச்சல் போய் வர்றது, எந்த குறையும் இல்லை. ஊசி மருந்து மாத்திரை இங்கிலீஷ்ல எதுவும் சேர்க்காதனால நல்லாவே டேஸ்டா இருக்கு தம்பி குடு தம்பின்னு முன்னாடி சொல்லி வச்சிருவாங்க என்கிட்ட.
இப்போ புக்கிங் பண்ணாதான் கிடைக்கும்.
முன்னாடியே புக்கிங் பண்ணிடுவாங்க, எனக்கு அடுத்த வாரம் ரெண்டு கொடுப்பா அப்படின்ட்டு.
நீங்க சிறுவடையிலேருந்து பெருவிடைக்கு மாறினீங்களா?
ஆமா சார்.
என்ன காரணம்? அதுல என்ன தோல்வி சிறுவிடையில?
இருந்தாலும் கொஞ்சம் இடையில் கூடாதனால எடை வரல அந்த அளவுக்கு.
ஒரு இடம் வரல.
கொஞ்சம் பெருவிடன்ற போது கிராஸ் ஆனும்போது கொஞ்சம் எடை கூடும். ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ வரைக்கும் வெயிட் ஏறும், ரெண்டரை கிலோ வரைக்கும் ஏறும். அதனால அந்த மாதிரி நம்ம கொடுத்துக்கிறோமே, மக்களுக்கு நல்லா இருக்கும், நம்ம விற்கிறதுக்கு நல்லா இருக்கும், எடைக்கு நல்லா இருக்குமே நம்ம நான் சொல்லி நம்பி அதை பெருவிடைய மாறினேன்.
இது எவ்வளவு நாள்ல விற்பனைக்கு வரும் ஒரு கோழிங்கிறது?
ஒரு கோழின்றது குறைஞ்சது நாலு மாசம் அஞ்சு மாசம் அதுக்கு முன்னே விற்பனை ஆயிரும். ஒரு ஒரு லெவலில் மாத்தி
ஒரு அஞ்சு மாசத்துல எவ்வளவு இடம் இடம் வரும் சார்?
அஞ்சு மாசத்துல ஒன்னே முக்கால் கிலோ வரைக்கும் நல்லா வந்துடும்.
ஒரு ரெண்டு கிலோ நெருங்கிரும்.
ரெண்டு கிலோ கொட்டு தொடாம வந்துடும். நல்லாவே கொடுக்கலாம், ரெண்டு கிலோ கிட்ட வந்துடும். சுத்தமான இற தண்ணி அதில் கழுவி வச்சு மருந்து மாத்திரைகள் கரெக்டா நம்ம மருந்துகளை கொடுத்து வந்தோம்னா ரெண்டு கிலோ தொட்டிருக்கு. இப்போ அதுக்கு முன்னாடி எந்த வழி நோஞ்சானாத்தான் இருக்கு குஞ்சு, பத்து குஞ்சு நோஞ்சா மாதிரி தான் தெரியும், ஒன்றும் அந்த அளவுக்கு தேராது.
அதுக்கு முன்னால எப்படி இருந்த ஆரம்ப
இந்த மருந்து கொடுத்ததுல இருந்து ஆட்டோமேட்டிக்கா நல்லா இருக்கு, இறை சாப்பிடுது நல்லா எடுக்குது. குஞ்சுகள் ஆக்டிவே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு, ஒவ்வொரு குஞ்சுமே எப்படி இருக்கு பாருங்க, சூப்பர் ஆக்டிவா இருக்குங்க. கீரி பூச்சிக்குன்னு தனியா ஒன்றும் கொடுக்க வேண்டியதில்லை. சுக்கா மருந்து கொடுக்குறப்பயே அந்த கீரி பூச்சி ஆட்டோமேட்டிக்கா ரிமூவ் ஆயிடுது, குடல் புழு ரிமூவ் ஆயிருது.
குடல் புழு பிரச்சனையே இருக்காது.
ஆரம்பத்துல குஞ்சுகள் வாங்குறத காட்டிலும் நீங்க தாய்க்கோழியிலே வாங்கிருங்க நம்பி. தாய்க்கோழியில உங்களுக்கு தெரிஞ்சவங்க
தாய்க்கோழினா ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா முதலீடு வருது இல்ல?
வரும். முதலீடு லாபம் சம்பாதிக்கும்ல. முதலீடு முதல் போட்டாலுமே உறக்க போறோம், லாபம் கண்டிப்பான முறையில் வரும்டா. கொஞ்ச நாள் பொறுத்து ஆகணும். எடை கூடுற பொட்டைகளை வழங்க நல்லபடியா சம்பாதிக்கலாம். குஞ்சுகள் வாங்காம பெருவிட்டு கோழியாவே வாங்கிருங்க.
இல்ல எல்லா அந்த கருங்கோழி அந்த கோழி இந்த கோழி எல்லாம் மிக்சர்ல சில பண்ணையில வளர்க்காங்க. அப்படி வளர்க்கறது நல்லதா, இப்படி தனியா வளர்க்கறதா?
இப்படி தனியாவே வளர்க்குறதா அது நல்லா இருக்கு. கருங்கோழின்றது இனம்ன்றது அவங்களுக்கு பிடிச்சிருக்கலாம். ஆனா எங்களுக்கு பிடிக்கல. அந்த பகுதியில அந்த கருங்கோழி இனம் பிடிக்காது, விற்பனைக்கு போல கருங்கோழி இனம்.
விற்பனை கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
இந்த மாதிரி எங்க இனம் தான் நல்லா விற்குது. நாட்டுக்கோழி ஒரிஜினல் நல்லா பெருவிட்டு நல்லா விற்கிது இந்த பக்கம்
பந்தயத்துக்கு தான் வாங்கிட்டு போறாங்களா? பந்தய கோழி அப்படி வாங்கிட்டு போறாங்களா?
இருக்கு. வாங்கிட்டு போய் ஒரு சில பேர் விருப்பப்பட்டு வந்து எனக்கு அந்த சேவலை கொடுங்க, அந்த சேவலை கொடுங்க, நாங்கள் போய் கட்டி பார்க்குறோம்னு வாங்குவாங்க. விருப்பம் இருந்தால் வாங்குவாங்க, இல்லைன்னா நான் பெரும்பாலும் அறுவைக்கு தான் கொடுப்பேன் நல்லா சாப்பிட்றதுக்கு மக்களுக்கு.
இந்த கோழி எவ்வளவு சார் இருக்கும் உயிரிடன்னு சொன்னா?
அது உயிரடையே மூணு கிலோக்கு மேலே வருங்க.
இது என்ன எத்தனை மாசம் கோழி?
எட்டு ஒன்பது மாதம் தான் ஆச்சு கரெக்டா.
இது பருவத்துக்கு வரணும். பருவத்து வந்துட்டா அது கோழி மிதிக்க ஆயிட்டா?
பருவத்துக்கு வர ஸ்டேஜ் தான். ஒன்பது இன்னும் மிதிக்கல கோழி, இன்னும் கூவலை, கூவாமலே அவ்வளோ தூரம் இருக்கு.
ஓ, இன்னும் கூலையோ? நல்லா இருக்கா, ஜம்முன்னு இருக்குன்னு.
ஆமா, மூணு கிலோவுக்கு மேலே வந்துருச்சு. பத்து மாதம் கூட இன்னும் வரல.
ஒரு வருஷம் ஆயிருமா கூவைக்கு?
நாம இன்னும் ஒரு மாதம் ரெண்டு மாதங்கள் ஆகணும்.
சரி, இதை ஏன் இந்த கோழி குஞ்சுகளை உள்ள இதுக்குள்ள போட்டிருக்கீங்க, குண்டுக்குள்ள?
அதுக்குள்ள போட்டாதான் சார் ஒரு காக்கா கழுகு பொறிச்சோன்னே வெளியே வந்து தூக்கி போயிடும்.
ம்
நான் அதனால இந்த hem ஒன்று மருந்து காப் சிரப்பு மருந்து ஒரு மாதம் தொடர்ந்து கொடுக்குறேன்னு கொடுத்துட்டு வரேன்.
ஆ
கொடுத்துட்டு வந்தனால குஞ்சு நல்லா ஆக்டிவா இருக்கு, எந்த குறையும் இல்லை.
நாலு குஞ்சு தான் பொரிச்சிருக்கு, என்னன்னு தெரியல. எப்பயுமே அஞ்சு குஞ்சு எட்டு குஞ்சு பொரிக்கும். இந்த வட்டம் இந்த மழை அந்த விட்டு விட்டு பெஞ்சிச்சு மழை, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மழை பெஞ்சனால இப்படி வந்திருக்கு.
ஒரு தாய் கோழிக்கு ஒரு பத்து குஞ்சு பதினஞ்சு குஞ்சு விடலாம்ல?
இருக்கு, தாராளமா இருக்கு. இந்த உங்க முன்னாடி மேயிற குஞ்சே பத்து குஞ்சுமே இந்த தாய் கோழி தான்.
எது? ஓஹோ, இதுக்கு பத்து குஞ்சு உண்டுண்ணே.
ஆமா, இந்த இதுக்கே பத்து குஞ்சு.
இது எத்தனை மாசம் குஞ்சுகள் இது?
இப்போ இது மூன்றரை மாசம் கூட வரல, மூன்றரை மாசம் இருக்கும் அதிகபட்சம் வந்தா.
ஓ, இனிமேதான் வளர்ச்சி வருமா? டக்கு டக்கு இனிமேதான் உண்டாமா?
ஆமா, அது அதுக்கப்புறம் இந்த மூணு மாசத்துக்கு அப்புறம் தான் வளர்ச்சி அடையும் நல்லாவே. அப்போ நம்ம இந்த காசு சிறப்பு எல்லாம் கொடுத்துட்டு சுக்காவை கொடுக்க ஆரம்பிச்சிடும் மூணு மாசத்துக்கு மேல.
ஆ.
அந்த மருந்து கொடுக்குறப்ப நம்மளுக்கு வேகமா வளர்ச்சி அடைஞ்சிடும், கீரி பூச்சிலாம் கழிஞ்சு.
நிறைய பண்ணைகள் ஆங்கில மருந்து தான் நல்லா இருக்குங்காங்க, நீங்க இயற்கை மருந்து சொல்றீங்க.
இல்லைங்க, ஆங்கில மருந்து முத கொடுத்தோம், அதுல எந்த பலனும் அளிக்கல நாங்க. அதனாலதான் நாங்க ஒரு செலவு அதிகமா கூடுது ஆங்கில மருந்துல.
ஊசி இன்ஜெக்ஷன்லாம் போட்டு பார்த்துருக்கீங்களா?
போட்டுட்டு எல்லாம் போட்டு பார்த்து நானும் இந்த வரைக்கும் வரும், அந்த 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 கோழி நல்லா இருக்குண்டா, சோம்லாண்டா, அது ஏகப்பட்ட ரூபா செலவழிக்கும். இந்த கோழி ரெடி ஆகுண்டா, ரெடி பண்ணவே ஆயிரம் ரெண்டாயிரம் வந்துடும். அது நம்மளுக்கு தேவையே இல்லைன்ட்டு தான் அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு இது அந்த மருந்தை கொடுத்தேன். நம்மளுக்கு ஹெம்மோன்னையும் யூடியூப் சேனலை பார்த்துட்டு அவரே நம்பரை மட்டும் அடிங்க, உங்க வாட்ஸ்அப்பில் அடிச்சிங்களாக்க அவங்க நம்பருக்கு என்ன தேவையோ அத்தனையும் அவங்களே பேசுவாங்க, வைப்பாங்க.
இது தெரியாதவங்க எப்படி வாங்கணும்? இதை
நல்ல மரியாதையாக பேசுகிறாங்க யூடியூப் சேனல்லேருந்து.
உடனே அனுப்பிடுவாங்களா அமௌண்ட் போட்ட உடனே?
உடனே அனுப்பிடுவாங்க. ரெண்டு நாள் அதிகபட்சம் மருந்து நம்ம கைக்கு வந்துடும், நம்ம அனுப்பணுன்னே.
உங்க வருங்கால பிளான் என்ன இருக்கு இதுல?
எனக்கு பிளான் இன்னும் ஒரு பத்து ஐம்பது தாய்க்கோழி உருவாகணும், உருவாக்கணும். அது இந்த மூணு மருந்து மூலியமா நல்லபடியாக நடக்கும்னு நினைக்கிறேன். பெருசாகணும், ஒரு ஐநூறு ஆயிரம் உருப்படி அடுத்த வட்டம் வரப்ப பண்ணைகள் பெரிய வண்ணமாக காட்டணும். நான் உங்க நம்ம
ஒரு நூறு கோழி வளர்க்குன்னு வச்சுக்கோங்களேன், மாசம் ஒரு ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கலாமா?
கண்டிப்பா சம்பாதிக்கலாம். நூறு கோழில இருக்கப்போ ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கலாம், எந்த குறையும் வராது. கண்டிப்பா ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கலாம், கிடைக்கும், கிடைக்கும், நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை இருக்குது. இல்ல சிலர் கோழி வளர்ப்புன்னு சொல்லி ஆரம்பிக்காங்க, நிறைய தோத்துட்டோம் கோழியில.
இருக்கு. இயற்கை சீற்றங்கள் அடிக்கிறது
அது என்னென்ன காரணங்கள்லாம் இருக்கு தோல்விக்கு? விற்பனையிலும் தோ
தோல்விக்கு இயற்கை சீற்றம், கோழி குஞ்சு நாய் ஆடு மாடு எல்லாமே காலி பண்ண, அதையும் ஆமா எல்லாமே கீரி மோக்கணும் வெளியே காக்கா மோக்கணும் பிடிக்கத்தான் செய்யும்.
அது கீரி கீரின்னு சொல்லி தூக்கிட்டு போயிரும். ஒண்ணு ஒண்ணு ஆஹ் வேற என்ன காரணங்கள்லாம் இருக்கு?
அனைத்து மீறி வேற நோய் ஆட்டோமேட்டிக்கா எதிர்ப்பு சக்தி இல்லாம நம்ம மருந்து கொடுக்க நோய் இல்லை, கா பாதி காலியாயிருது.
இந்த ரகங்கள் உங்களுக்கு விற்பனைக்கு பிரச்சனையே இல்லை.
நல்ல எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லபடியா விற்கிறேன்.
யாரும் கேட்டா கொடுப்பீங்களா? அவங்க எப்படி கொடுப்பீங்க?
கண்டிப்பா கொடுப்பேன்.
முட்டையா கொடுப்பீங்களா, குஞ்சா கொடுப்பீங்களா? எத்தனை மாசம் குஞ்சு?
முட்டையெல்லாம் கொடுக்க மாட்டேன். நல்லா ஒரு கிலோ ஒன்றரை கிலோ உடம்பு ஏறி வெயிட் ஏறினதுக்கு அப்புறம் தான் கொடுப்பேன். கிலோ எழுநூறு ரூபாய்க்கு போகுது எங்களுக்கு.
ஒரு வாங்க, ஒரு அஞ்சு மாசம் குஞ்சு அஞ்சு ஆறு மாசம் வாங்கினாதான் உங்களுக்கு நல்லா இருக்குமா?
ஆமா, அப்பதான் நல்லா இருக்கும் எங்களுக்கும்.
ஒரு ஆறு மாசம் குஞ்சு வச்சு எவ்வளவு ரேட்டு சார் வரும்?
ஆறு மாசம் குஞ்சுன்னா அது ஒன்னே முக்கால் கிலோ ரேஞ்ச் வரைக்கும் நாங்கள் ஏற்றிடுவோம், கண்டிப்பா வந்துடும். இல்லைன்னா ஒன்றரை கிலோவாச்சும் குறைஞ்சதே வந்துடும் எங்களுக்கு.
அப்ப எவ்வளவு ரேட் வரும்?
ஒன்றரை கிலோன்ற போது எங்களுக்கு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி முந்நூறுரூவா கிடச்சிருது குஞ்சுக்கு, ஒரு குஞ்சுக்கு.
ஓ, அந்த லெவலுக்கு விற்கலாம்.
அந்த அளவுக்கு விற்கிற அளவுக்கு வந்துடும் எங்களுக்கு கெப்பாசிட்டி.
இது விற்பனை இல்லை அப்படின்னு நினைக்க சந்தைக்கெல்லாம் கொண்டு போயிருக்கீங்களா?
என்னைக்குமே சந்தைக்கு கொண்டு போனதில்லை. என் லைனை பார்த்தாலே தெரியும் சந்தைக்கு நான் போகிற ஆள் கிடையாது, சந்தைக்கும் போக மாட்டேன். என்னை வே தேடி வந்து இங்கேயே வாங்கிட்டு போயிடுவாங்க.
புக்கிங் பண்ணாதான் உண்டு.
ஆமாம், முன்னாடியே சொல்லி வச்சிருவாங்க, எனக்கு அடுத்த வாரம் ரெண்டு குஞ்சு வேணும்ப்பா அடிக்க வைப்பா அப்படின்றாங்க. எடைக்கு வேணும்ப்பான்றாங்க, சொல்லி வச்சிருவேன்.
இந்த சேவலை ஏன் உள்ள போட்டிருக்கீங்க? கூண்டுக்குள்ள போட்டுக்கலாம் தனியா.
அது பிரீடுக்கு மட்டும் போட்டிருக்குங்க. நம்ம வீட்டில் இருக்கிறத பூரா நல்லா பெருவிட்டு வம்சத்தை பூரா வச்சுக்கே இருந்து அது குஞ்சுகள் கோழி இதுல இருந்து உருவானதே பகுதி.
ஓ, இதுல இருந்து உருவானதானா?
இன்னும் அடுத்து வேற சாவை போட்டிருந்தே அது வெளியில இருக்கு.
இதுக்கு முகத்துல உள்ள இந்த இதெல்லாம் தாடை கடலாம் வேற மாதிரி இருக்கு, அதுக்கு வேற மாதிரி இருக்கு.
ஆமா, இது பட்டாக்குண்டை ஓலப்பூன்னு சொல்லுவாங்க.
இது வந்து தா இதெல்லாம் தாடை வித்தியாசமா இருக்கு.
அது அதோடைய பிள்ளைதான் சார். அது அந்த சேவலோடைய பிள்ளைதான். அதே அதே பாருங்க, இதை காட்டில அதே பெருசா இருக்கு. அது நாலு நாலே கிலோ வரும்.
கண்டிப்பா. எவ்வளவு வரைக்கும் மேக்சிமம் வருது சேவல்லாம் ஓட்ட? ஒரு அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ வரைக்கும் எதிர்பார்க்கலாமா?
சேவ அஞ்சு கிலோ தாராளமா இருக்கு. நான் போடுறதே அஞ்சு கிலோ ரேஞ்சில் தான் போடுவேன் கோழிகளுக்கே. எப்பயுமே மூணு நாலு சேவல் வைத்து கொண்டே இருப்பேன். இனவர்த்தி கோழி நிறையா இருக்குல்ல, பத்து கோழிக்கு மேலே போதுல எனக்கு கண்டிப்பா தேவை.
வருங்கால இளைஞர்கள் இந்த தொழிலை எடுத்து செய்யலாமா சார்?
கண்டிப்பா செய்யணும். வருங்கால இளைஞர் செஞ்சாத்தான் இந்த இனவழி காப்பாற்ற முடியும், அழியாது. நல்லபடியா கெட்ட பழக்கத்துக்கு போக மாட்டாங்க. கண்டிப்பா ஒரு மது பழக்கம் எதுவோ அடிபட்டு அடிட்டா அடிட்டாகாம நல்லபடியா அதுகளை பாருங்க. வாழ்வாதாரம் உயரும், உங்களுக்கும் வருமானம் வரும், உங்க குடும்பத்துக்கும் நல்லது நடக்கும்.
இல்ல, நிறைய பேர் ஆடு வளர்க்காங்க, மாடு வளர்க்காங்க, ஜெயிச்சிருக்காங்க. கோழி வளர்த்து ஜெயிச்சு முதல் நாள் உங்களை நான் பாக்குறேன் நம்ம ஏரியால.
நல்ல தொழில் சார். என்னை காப்பாத்துறதே இதுதான். அதுவும் கோழி ஏன் ரொம்ப முடியா நான் ரொம்ப முடியாம இருந்த ஒரு காலகட்டங்கள்ல அப்புறமேல் இதை வளர்க்கணும்னு முடிவு பண்ணி வளர்த்து இப்போ ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இது வந்து பண்றாரு எனக்கு தினசரி வருமானத்தை கொடுக்கும்.
எந்த கஷ்டத்துல உங்களை காப்பாத்துச்சு? ஒரு நம்பிக்கைக்காக சொல்லுங்க. ஆ, கையில இருக்குது.
எனக்கு ஆமா கொடுக்கறனால எந்த குறையும் இல்லை. இதுகளை வச்சு நல்லா இருக்கு, என் குடும்பம் செழிப்பா இருக்கு, நல்லபடியா வளர்க்கு. நிறைய பேர் இதை வளங்க, நல்லபடியா வாழ பண்ணுங்க.
இது அந்த ஈரோடு பக்கத்துல அங்கெல்லாம் நல்லா வளர்க்குறாங்களா இல்லையா?
இருக்கு சார். இட வசதியை பொறுத்து எல்லாத்துக்குமே நல்லா வளர்க்கலாம். அப்போ ஊருக்கு எவ்வளவு இடம் இருக்கோ அதை வச்சு நல்லா நிறைய வளர்க்கலாம்.
தீவன மேலாண்மை என்ன பண்றீங்க? காலையில என்ன கொடுக்குறீங்க? என்னது?
அரிசியும் கம்பும் தான்.
ஓ, நீங்களே தயாரிச்சிருங்களா தீவனம்?
ஆமா, அரிசியும் கம்பு எப்பயுமே நம்ம வாரதான் வாங்கி ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி ஹெம்மன் ப்ராடக்டையும் காப் சிரப்பையும் ரெண்டுமே ஒரு ஒரு மூடி ஊற்றி இறையில ஊற வச்சு திருப்பி அள்ளி வச்சிருவேன் காலையிலே. அதான சிறப்பாக வரும். உடம்பு நல்லா பிடிக்கணும்ல, கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கு, உடம்பு இருக்குமே வச்சிருவேன்.
ஓ, கம்பு கொடுத்தாதான் ஸ்ட்ராங்கா இருக்கும். கம்பு எவ்வளவு ரேட்டு சார் உங்க ஏரியால? அப்போ கம்பு கொடு
இது என் ஏரியாவில் நாற்பது ரூபா கம்பு கிலோ.
ரேட்டு இவ்வளவு ரேட்டு கொடுத்து வாங்கணுமா? இதோட தீவனம் வாங்கிடலாம்ல நீங்க?
ஈ தீவனம் தீவனம் வாங்கலாம்.
கோழி தீவனம்
அது குஞ்சுகளுக்கு மட்டும் கொடுக்கணும். நம்மடி மற்றபடி நம்ம நாட்டு இனத்துக்கு கம்பு அரிசியும் தானே தாங்குது. கோழி தீவனம் குஞ்சு தீவனம்ன்றது ஒரு குஞ்சுகளுக்கு மட்டும்தான் கொடுக்க முடியும். போதும் அந்த குஞ்சுகளுக்கு.
எவ்வளவு நாளைக்கு கொடுப்பீங்க குஞ்சு தீவனத்தை?
குஞ்சு தீவனம் ஒரு மாதத்துக்கு கொடுக்கணும்.
கொடுத்தா கொஞ்சம் ஹெல்த்தியா இருக்கும்.
கொஞ்சம் ஹெல்த்தியாக வரும். நம்ம ப்ராடக்ட் அதையும் கொடுத்துட்டு வரப்ப கொஞ்சம் நல்லா இருக்கு. கஷ்டம்ண்டா இது பார்ட் டைம் ஜாப்பா பார்த்தோம்னா கஷ்டமாக தான் இருக்கும். இது நேரமாக பார்த்தா தான் கஷ்டம் இல்லை. நான் எந்த வேலைக்கும் போறதில்ல, முழு நேரமும் இதைத்தான் பார்க்குறேன்.
அப்படியா? விவசாயமும் இதுதான்.
விவசாயம் இதுதான் முழுசாவே பார்க்குறேன். அதனால எனக்கு கஷ்டம் பெருசாக தெரியல. இதை தவிர எனக்கு வேற எதுவும் தெரியாது.
ஏரியால பந்தயம்லாம் உண்டு இல்லை? பந்தயத்துக்குன்னா எப்படி வாங்குறாங்க? வாங்க பந்தயத்துக்கு வாங்க முடிச்சல.
இந்த பக்கம் பந்தயம் கம்மி தான் சார்.
உசிலம்பட்டி பக்கத்துல குறவு.
இந்த பக்கம் ப பந்தயம்லாம் அந்த அளவுக்கு நடக்கிறது இல்லை. திண்டுக்கல் வத்தல கொண்டு அந்த பக்கம் தான் ப பந்தயங்கள் நடக்கும். இங்கிட்ட அந்த அளவுக்கு நடக்க வாய்ப்பு இல்லை. பெருவிடை உரம் கறிக்கு நல்லா விற்கிது.
இல்ல, நம்ம நாட்டுக்கோழியும் விற்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஆச்சரியம். எல்லாம் பிராய்லர், எந்த கடை பார்த்தா பிராய்லர் பிராய்லர் தானுங்க.
அதை சாப்பிட்டு
முப்பது நாள்ல உங்களுக்கு இப்போ ரெண்டு கிலோ மூணு கிலோ வந்துருது.
அது முப்பது நாள்ல வர்ற இருக்கு. ஆறு மாசத்துல ஒன்றரை கிலோ ரெண்டு ஒன்றரை ரெண்டு ஒன்னே முக்கால் கிலோ ஏறுது. வித்தியாசம் இல்லையாங்க?
பிராய்லர் சாப்பிட்டா என்ன சார், ஒரு வீரம்லாம் இல்லை. பிராய்லர் மாதிரியே பொது பொதுன்னு ஏறிடுவான். நாட்டுக்கோழி சாப்பிட்டு பாருங்க சார், வீரம் அப்படியே நிற்கும் உடம்புல. நாட்டுக்கோழியில இருக்க வீரம் வேற எதுவுமே
இப்போ உள்ள பிள்ளைகள் எல்லாம் வாயில வச்சு பஞ்சு மாதிரி கரைஞ்சி போயிடணும்னு ஆசைப்படுதாங்க. தீவு
அப்படி நினைஞ்சா அது நல்லா இல்ல. ராஜிகர் மாதிரி சின்ன பையில எடுத்து கடிச்சு குடிங்கடா சாப்பிடுங்கடான்னு நம்ம சொல்லணும். நம்ம தான் நம்ம என்ன வழி சொல்லி வளர்க்கணும். டேய் சாப்பிடுங்க பசங்களா, நல்லா எலும்பு எடுத்து கடிங்கடான்னு சொல்லணும். நாட்டுக்கோழில அந்த ஜீன்கள் போகும், நல்லா இருப்பீங்கன்னு சொல்லணும்.
நாட்டுக்கோழி சாப்பிடறதுல நம்மளை அறியாம அந்த ஜீன் உள்ள போகுதுல, நமக்கு நல்லா ஹெல்த்தியா இருப்போம்.
நல்லா ஹெல்த்தியா வரணும். பிராய்லர் சாப்பிட்டு போத போதுன்னு போறதுக்கு நாட்டுக்கோழி சாப்பிட்டு எவ்வளவோ சிறப்பா வாழணும். வேற ஆட்டுக்கறியும் மாட்டுக்கறி எடுக்கிறது கூட நாட்டுக்கோழி எவ்வளவு பெஸ்ட்.
ம். கோழி வளர்ப்புல ஆரம்பத்துல இருந்தே நம்ம என்ன செய்யணும்?
ஆரம்பத்துல இருந்துன்னா நம்ம குஞ்சுகளை வாங்குறதை விட்டுட்டு நல்லா தாய்க்கோழியை ப்ரீடிங் பண்றதே வாங்கிட்டு வரலாம்.
ஆ.
விடைகளை ஒன்றரை கிலோ ஒரு கிலோ விடைகளை வாங்கிட்டு வந்து பண்ணோம்னா கொஞ்சம் எளிமையா வேகமாவே சேவல்களை போட்டு முட்டையிட்டு குஞ்சு எடுத்து நல்லபடியா பழகலாம். ஆகும்போது கொஞ்சம் பெருசாகி வாங்கணும். ரொம்ப குஞ்சுகளை வாங்கிட்டு வந்து கோழி குஞ்சுகளை வாங்கிட்டு வந்து ரொம்ப தொங்கிக்கிட்டு செத்துக்கிட்டு இருக்கக்கூடாது. நல்லா நம்மளும் ஒரு கிலோ ரேஞ்சில் மரியாதையா வாங்கணும். நம்மளும் நிற்கும் நம்மள மரியாதையா அந்த அளவுக்கு தான் வாங்கிட்டு வரணும். நம்மளும் கொஞ்சம் பெரிய கோழியை வாங்கி வாங்கிட்டு வரணும்.
ம், ம்.
தாய் கோழியை வாங்கிட்டு வந்து உருவாக்கணும், நல்லா தான் இருக்கும்.
ஒரு வருஷத்துக்கு எத்தனை முட்டைகள் இடும்? எத்தனை டைம் அடை வைக்கலாம்?
எத்தனை டைம் சார்? ஒரு மூணு மாசத்துக்கு ஒரு அட்டை ப்ரீடிங் பண்ணிக்கே இருக்கலாம். மூணு இல்ல முட்டை இனத்துக்காண்டி வைக்கிற கோழி இருக்கு ஒரு சிலதெல்லாம்.
ஓ,
முட்டையோட வெறும் முட்டை மட்டும் தான் எடுத்துட்டே இருக்கும்.
அடை வைக்கிறதுக்கு மிஷின் வச்சிருக்கீங்களா இல்லை தாய்க்கோழியில வச்சிருக்கீங்களா?
ஒன்று நம்ம தாய் கோழி நல்லா பொரிக்கும். பெருவிடை கோழினால எந்த குறையும் இல்லை. பூரா அங்கே வருங்க, பத்து குஞ்சை கொடுத்துருங்க பாருங்க. இதெல்லாம் மிஷினில் பொரிச்சதே கிடையாது. ஏன்ட்ட மிஷினும் கிடையாது. ஆ பெரிய லெவலில் போகிறப்ப மிஷின்கள் தேவைப்படும், அது இல்லைன்னு சொல்லலை. நமக்கு உள்ள அளவுக்கு போதுமே. இருபது தாய்க்கோழி பாஞ்சு தானே இருக்கு.
ஆ,
அது தாய்களே இந்த பொரிச்சு இந்த பத்து குஞ்சு பத்து முட்டைன்னு பத்து குஞ்சு அந்த ஹெல்த்தியாக அருமையாக இருக்கும்.
நல்லா இருக்கா? ஹெல்த்தியா இருக்கா தாய்க்கோழியில வர்றது?
வரும் உங்க முன்னாடி எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க.
ஓ, இதெல்லாம் தாய்க்கோழியில உண்டானதா?
இதெல்லாம் ஒரு தாய்க்கோழி பொரிச்சது தான் பத்து குஞ்சுமே.
ஒரு தாய்க்கோழியில எத்தனை முட்டை வைப்பீங்க வைக்கிறது?
குறைஞ்சது பத்து முட்டை தான் இடும் என்னுடைய நாட்டுக்கோழினா. பத்து முட்டை இடும், பத்து குஞ்சு பொரிக்கும், ஒன்று ரெண்டு தவறும். தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலயும் நாட்டுக்கோழி ஃபேமஸ் தான் சார். சிறுவிடை இருக்கு, பெருவிடை இருக்கு, அதுல மட்டும்தான் பெரிய விஷயம்.
இல்லை பெரிய பண்ணைகளை நிறைய காமிக்க மாட்டேங்காங்களா? சில யூடியூப்ல ஒண்ணுன்னு வருது.
காட்டுவாங்க சார், ஒரு சில ஆள் காட்ட மாட்டாங்க. சரின்னு அவங்க சங்கடப்பட்டுக்கிட்டு நம்மளோட இதை வழி தெரிஞ்சுக்கிடுவாங்கன்றோட காட்டாம இருக்கலாம்.
இல்ல
பூராமே ஒவ்வொன்றும் செலக்ட் பண்ணி வச்சிருப்பேன். நல்ல கலர்கள், நல்ல நிறங்கள் என் வீட்டுல பறக்கும்.
ஆமா, நல்லா சுத்த கருப்பா இருக்கு, கரு கருன்னு இருக்கு.
ஆமா, எந்த குறையும் இருக்காது.
அது சுத்த வெள்ளையா இருக்கு.
சுத்த வெள்ளையா இருக்கும்.
ஆ, அது ஒண்ணுன்னு பேர் சொல்றாங்க. சில மயிலுங்காங்க, காகங்காங்க.
ஆமா, கருப்பா இருக்கிறது மயில், வெள்ளையா இருக்கிறது வெள்ளை. அந்த அது வந்து மசாலா, ஆரஞ்சு மசாலா, அது ஆரஞ்சு மசாலா, அதுக்கு ஆகும்.
இது அது ஆரஞ்சு மசாலா, இது காகம்னா
கோழி அந்த விட கடுக்கா பண்றோம், அது பேரு.
இது பேரா?
ஆ அது கடுக்கா பண்றோம். பூரா பொன்ற ரகம்.
அரிசி கொடுக்கறனால ஒன்றும் கம்ப்ளைண்ட் இல்லையா?
அரிசி கொடுக்கலாம்,
சில பண்ணையில அரிசி கொடுக்காம சோறா பொங்கி கொடுக்குறாங்க. நீங்க அரிசி கொடுக்குறீங்க,
ஒரு சோறா பொங்கி கொடுக்கலாம், அதை பத்தி ஒன்றும் தப்பு இல்லை. அரிசியா கொடுக்கலாம், தப்பு இல்லை. நம்ம புறா கம்மன் ப்ராடக்டை யூஸ் பண்ணி அதில் ஊற்றி ஊற வச்சிடறோம். ஒரு பத்து நிமிஷம் ஊறுறப்ப நல்லா இருக்கு, எந்த இதுவும் இல்லை. நான் கம்பு அதுவும் கலந்து வச்சிருக்கேன். சுத்தமாக வெறும் அரிசி மட்டும் கொடுக்க மாட்டேனே. கம்பு அதுவும் கலந்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நம்ம மருந்தில் ஊற்றி பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அள்ளி வச்சிருவேன்.
மக்காச்சோளம் எல்லாம் சேர்க்கல.
எதுவுமே அதெல்லாம் சேர்க்கல. அரிசி கம்பு காலை மாலை இரு வேளையும் கொடுப்பேன். நல்லா இருக்கும், ஆக்டிவா இருக்கும், எந்த இதுவும் இல்லை.